நமக்கு தெரிஞ்சதெல்லாம் லோக்கல் குத்தாட்டம். ஆட்டத்துல ரொனால்டினோ கூப்பிடுங்க விளையாடணும். நம்மளிடம் வலித்தால் ஊரே ஒன்னாயிடும். ஸ்கிபிடி கிபிடியா மம்மி ஆட்டன சம்படியா மச்சான்.
சூப்பரா இருக்கீங்க சார்.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் என்னோட சினிமா ஜேர்னியில் வந்து one of the most memorable, most cherished days வந்து நலன் அண்ட் ஸ்ரீனிவாஸ் கவினியம் அவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணது. ஆஹ் எனக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு, என்ன நடக்குதுன்னே புரியல. அதாவது அஹ், சிரிச்சு பியாண்டுக்கு போயிட்டேன். ஏன்னா அவர் நேச்சுரலாக அவரோட அவர் வாழ்கிற வாழ்க்கையும் அவர் பேசுகிற விதமும் அவர் திங்க் பண்ணுறதும் எனக்கு ரொம்ப இம்ப்ரெசிவாகவும் ஒரு ஒரு எனக்கு வந்து ஒரு சுனாமி ஆஃப் எமோஷன்ஸ் வந்தது நலன் அண்ட் ஸ்ரீனிவாஸ் கவினியை மீட் பண்ணுவோம் சூதுகவ்வும் அப்போ. ஸோ அது I would I will be very very proud. எனக்கு அப்படியே ஃபீல் ஆச்சு, எனக்கு இது ஒரு ஒரு ஃபினாமினன் இன் இந்தியன் சினிமா வந்து பயங்கரமாக உருவாகி பெரிய லெவலில் வரப்போகுதுன்னு சொல்லி. I am very very happy for you Nalan. Um, இந்த வா வாத்தியார் படம் நான் வந்து probably first time and probably the only time நான் ஃபோன் பண்ணி இந்த படம் எப்படியாவது நான் பண்ணுறேன் தலைவா, எனக்கு மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லி ரிக்வெஸ்ட் பண்ணி ஆள்லாம் வச்சு கெஞ்சி நான் வந்து சி வி குமார் சார்ட்டெல்லாம் பேசி, தலைவா மியூசிக் எப்படியாவது நான் எப்படி வேணாலும் பண்ணுறேன், எனக்கு தயவு செஞ்சு இந்த வாய்ப்பு வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டேன். And I am very very happy to be part of this movie. ஒரு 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 ரியல் லைஃப் சூப்பர் ஹீரோ அப்படி நம்ம இன் ஹிஸ்ட்ரி அப்படி நினச்சோன்னா எம்ஜிஆர் அவர்கள் ம- போல எனக்கு ரீசன்ட் ஹிஸ்ட்ரியில் I think he's the latest human super ஹீரோன்னு சொல்லலாம். ஆஹ் அவருடைய கதைகள் இந்த படம் மூலயமா அவருடைய லைஃப் ஹிஸ்ட்ரி, அவருடைய லைஃப்பில் என்னெல்லாம் நடந்தது, எப்படி ஆஹ் அவருடைய சேலஞ்சஸ் அவர் எப்படி சந்திச்சார், எப்படி உடைச்சார் அப்படின்றத கேட்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ எனக்கு என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் மியூசிக்கலாக பார்க்கும்போது எனக்கு வந்து ஒரு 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 சூப்பர் ஹீரோ ஃபிலிம் மாதிரி எனக்கு இந்த அஹ், வா வாத்தியார் ஃபீல் ஆச்சு. அண்ட் அதை அதை வந்து சூப்பராக அதை வந்து நிட் பண்ணியிருந்தார் நலன் அவர்கள். And I am very very proud and happy to be part of this film. Karthi சாரோட பர்ஃபார்மன்ஸ் I think கொஞ்சம் வருஷம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் சார் நம்ம ஒன்றா ஒர்க் பண்ணி. அண்ட் I am very happy, இது சூப்பராக இருந்தது. அண்ட் you எப்படி you remain the same both as a person and உங்களுடைய இவ்வளோ வருஷம் ஹசில் பண்ணியும் you maintain your everything very very tight and it's amazing. Keerthi, your performance was amazing. நான் இப்போ நான் வந்து லாஸ்ட் லெக் ஆஃப் அந்த டெலிவரிஸில் இருக்கேன், அதனால தான் வந்த உடனே ஓடி ஸ்டேஜுக்கு வந்துட்டேன். And Sathyaraj sir, and very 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 proud to be in one of your movies.
ரீசெண்டாக உங்களோட படங்கள் நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அண்ட் அண்ட் நிறையா அமேசிங் பர்ஃபார்மன்சஸ் இந்த படத்தில் எனக்கு இருந்தது. என்னோட என்னோட பர்ஸ்பெக்டிவ்ல I think நான் அந்த கதை கேட்கும்போது கூட கமர்ஷியல் சினிமாவுக்கு ஒரு ஒரு நியூ ஒரு டோர் ஓப்பனராக இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு ப்ராஸ்பெக்டிவாக எனக்கு ஃபீல் ஆச்சு. அந்த கதையை கேட்கும்போது எனக்கு ஒரு ஆடியோ நோட்டாக தான் அந்த கதையை வந்து அனுப்பிச்சிருந்தாங்க நலன்னு. ஸோ அப்படி if we can open a door, I will be very very happy. And ஸ்கோர்லாம் work பண்ணும்போது சம்டைம்ஸ் நமக்கு ரொம்ப we feel very happy working on the score. இந்த இந்த ஸ்கோரில் வந்து எஸ்பெஷலி இந்த லாஸ்ட் கப்புள் ஆஃப் டேஸ் எனக்கு ரொம்ப பர்சனலி ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. And I wish you all very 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 from my heart a big big success இந்த படம் மூலியமாக. அண்ட் ஆல்மோஸ்ட் ஒரு three four days five four டேஸில் ஃபோர் டேஸில் வந்து ஒன்று ஹிட் the screens. And இந்த எக்ஸ்பீரியன்ஸ் மூலியமாக புது புது அவென்யூஸ் ஓப்பன் ஆகணும்னு நினைக்கிறேன். அண்ட் நலனுக்குமே I want to I want to wish you for your amazing journey in cinema. And thank you என்னுடைய டீமுக்கு. நிறைய பேர் இங்கே வந்திருக்காங்க, மியூசிக் டீம் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அண்ட் என்னுடைய என்னுடைய மென்டர் அண்ட் மியூசிக்கல் மென்டர், ஒரு ஹியூமனாக வந்து ஒரு ஒரு மியூசிஷியன் எப்படி இருக்கணும்னு நான் வந்து ஆசைப்பட்றேன். அது எல்லாத்துக்கும் ஒரு மிகப்பெரிய முன்னோடி வந்து எம்எஸ்வி ஐயா. அவங்களோட இசை வந்து இந்த படத்தில் ஒரு உயிர் நாடி மாதிரி இருக்குது. அது அதில் வந்து அது மேலே ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கும் அந்த இசையை வச்சு புதுசாக வேறு அரேஞ்ச்மெண்ட்ஸ் க்ரியேட் பண்ணுறதுக்கும் எனக்கு வந்து இந்த வாய்ப்பு கிடைச்சது. ரொம்ப ரொம்ப நன்றி நலன், கார்த்தி, ஸ்டுடியோ கிரீன் டீம், ஞானவேல் ராஜ் ராஜா சார் அவர்கள், என்னுடைய வெரி வெரி ஃபர்ஸ்ட் எங்கள் ஒரு குரூப் ஆஃப் டைரக்டர்ஸ்னு சொல்லலாம். ரஞ்சித், நலன், அப்புறம் கார்த்திக் சுப்புராஜ், வரிசையாக ஒரு ஒரு ஆறு ஏழு பேரோட நான் ஒர்க் பண்ணேன் என்னுடைய ஃபர்ஸ்ட் சிக்ஸ் செவன் ஃபிலிம்ஸு. இவங்க எல்லாருமே வந்து ஆல்மோஸ்ட் சினிமாக்குள்ளே வந்ததுக்கு ஒரு பெரிய காரணமாக இருந்த ஞானவேல் ராஜா சார் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி நான் தெரிஞ்சு தெரிவிச்சுக்கிறேன். ஸோ அதை தவிர என்னோட சாரி நான் அதிகமாக பேசியிருந்தா, ஸோ என்னுடைய மியூசிக்கல் டீம் ரைட்டர்ஸ் விவேக், முத்தமிழ், அப்புறம் சிங்கர்ஸ், டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே இந்த last one or two months பயங்கரமாக ஹசில் பண்ணியிருக்காங்க இந்த படத்துக்காக. அவங்க எல்லாருக்கும் அவங்க சார்பாக நான் நன்றி அண்ட் உங்களுக்கு விஷஸ் தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. பயங்கர ஒரு எனக்கு செம வைபாக இருக்குது இந்த படம் ஒர்க் பண்ணும்போது. அதே இது உங்களுக்கும் அது கன்வே ஆகும்னு நம்புகிறேன். And wish you all success and please supporters. பிடிச்சதுன்னா நிறைய பேர்கிட்ட சொல்லுங்கள். எ எவ்வளோ பெரிய படமாக இருந்தாலும் சின்ன படமாக இருந்தாலும் நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு சொன்னதுனால மட்டுமே அது மிகப்பெரிய வெற்றி ஆகும். Please supporters. Thank you.
Thank you, thank you so much Sana sir. Sana sir, நீங்கள் சொன்ன மாதிரி எம்எஸ்வி ஐயாவுடைய மிகப்பெரிய ரசிகர் நீங்கள். அண்ட் அஃப்கோர்ஸ் இந்த திரைப்படத்தில் வாத்தியார் is such a huge string in the entire film. அப்படி இருக்கும்போது வாத்தியார் ஐயா அவர்களும் எம்எஸ்வி ஐயா அவர்களும் அஹ், சேர்ந்த மாதிரி ஒரு பாட்டு கண்டிப்பா இருக்கும்ல, that you keep humming. அதுல ஏதாவது ஒரு நாலு வரிகள் எங்களுக்காக இந்த மேடையில ப்ளீஸ்.
ஆஹ் அ- ஒரு சாங் ரிலீஸ் ஆகலை, அதை நான் இப்போ இப்போ பர்ஃபார்ம் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். பட் பட் ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம் அந்த அந்த பாட்டோட ஒரு அடாப்டேஷன், ரீமிக்ஸ்னு சொல்ல மு- சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த பாட்டும் இருக்குது, அது கூடவே ஒரு புது சாங்கும் இருக்குது. ஒரு நியூ ஒரு நியூ அடாப்டேஷன் ஒன்று பண்ணியிருக்கோம். அது ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு நான் ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன்.
Wow
probably அந்த அப்கமிங் டேஸில் அந்த சாங்கும் வரும். அண்ட் அதில் என்னோட வெரி ஃபர்ஸ்ட் சாங் வந்து எனக்கு பாடினது வந்து singer Sathyan. I am very happy for success. ரீசெண்டாக கலக்கிட்டு இருக்காரு. அண்ட் அந்த சாங்ல எங்கள் அம்மாவும் பாடினாங்க. வெரி வெரி ஃபர்ஸ்ட் சாங் வா root தலை அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு இதில் அட்டகத்தியில்.
wow
அதுக்கப்புறம் இப்போ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ராஜாவின் பார்வை சாங் பாடியிருக்காங்க. ஸோ எனக்கு அது ஒரு தெரியல, எங்கள் அம்மா இருக்கும்போது எப்படி I feel very lucky. அது அந்த சாம் வந்து படத்துக்கும் வரும் அப்படின்னு நம்புகிறேன்.
பியூட்டிஃபுல் சார். நலன் சாரோடைய மியூசிக்கல் டேஸ்ட்டை சாட்டிஸ்ஃபை பண்றது கஷ்டமா ஈஸியா?
ந- நலன் வந்து எப்படின்னா ஒரு அவர் ஒரு செயின்ட் மாதிரி. அவர் வந்து உங்களையும் சேர்த்து கரெக்ட் பண்ணிடுவார். இன்டர்னலாக கரெக்டாக அப்படி சரி பண்ணிடுவார். நீங்கள் அவர் பேசி முடிக்கும்போது ஆஹ், அவர் என்கிட்ட சொன்னார், தலைவா பண்ணுங்க, ஃபுல்லாலாம் முடிச்சிடாதீங்க, கொஞ்சம் கேப் விட்டு வைங்க, நான் வந்து சொல்லுவேன் அப்படின்னு சொன்னார். நான் வந்து எனக்கு பு- பிடிக்கலன்னா மாற்றுவேன் அப்படிலாம் சொல்ல. ஸோ அந்த அந்த தாட் வந்து செம்மையாக இருந்தது. அப்புறம் படம் பார்த்துட்டு, தலைவா நல்லா இருக்கு தலைவா, இது தேவையான்னு பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவார். அவருடைய பதில் பயங்கரமா. சில படம் வந்து ரொம்ப மொ- ரொம்ப மொக்கையா இருக்கும் படம். நான் ரெண்டு பேர் பேசுவோம். அப்போ வந்து சொல்லுவார், தலைவா அவன் நல்லா இருக்குன்னு நம்பி அந்த பஸ்ல ஏறி டூர் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லுவார். நான் அவரோட எப்போ பேசினாலும் அவர் ஒரு பெர்ஸ்பெக்டிவ் கொடுப்பாரு. அது வந்து சம்மந்தமே இல்லாத ஒரு பர்ஸ்பெக்டிவாக இருக்கும். I think he's the he's the O G of dark humour in Indian cinema and I am very very happy.
Yeah.
இந்த இந்த மோட்டர் எப்போ ஆன் பண்ணாலும் வேற எந்த மோட்டரோட சவுண்டும் கேட்காது. அதுதான் அவர்.
Okay Sana sir, Karthi sir is here. நீங்க இங்க இருக்கீங்க. மெட்ராஸ்ல இருந்து எங்களுக்காக ஒரே ஒரு பாட்டு, நாலு வரிகள் ப்ளீஸ்.
மெட்ராஸில் தான் மேம் சார். யா, நம்ம மெட்ராஸ் அப்போ வந்து அவங்க எனக்கு ஞாபகம் இருக்குது சார், நாங்கள் ஒரு பேரலாக ஒரு ஒரு மூமெண்ட் கிரியேட் பண்ணணும்னு நினைக்கிறோம், நீங்கள் வந்து அதை நீங்கள் இண்டிபெண்ட்டாக ஒர்க் பண்ணுங்கன்னு சொல்லி எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க சார். ரொம்ப thanks. அது அந்த- எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. அது பேரலாக நம்ம கரெக்டாக பண்ணோம். அப்புறம் கடைசியில் வந்து ஒரு மெயின் ஸ்ட்ரீம் ஃபிலிமாகவே ப்ரெசென்ட் பண்ணாங்க. So I am very very grateful sir. என்ன பாட்டு பண்ணேன் மெட்ராஸில்?
மெட்ராஸ்ல இருந்து.
மெட்ராஸ் மெட்ராஸ்ல கனிமா சாங்கா?
ஆஹா, நான் நீ சார், நான் நீ.
ஏய், நான் நீ நான் பாடினா எல்லாம் ஓடி போயிடுவாங்க. கஷ்டப்பட்டு மண்டே இன்னைக்கு ஆள் சேர்த்துருக்காங்க. பரவாயில்ல. நான் நான் வந்து ஒரு லாஸ்ட் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸில் டூ ஹவர்ஸ் தூங்கியிருக்கேன்.
ஓகே சார், அப்ப பாட வேண்டாம்.
இன்னைக்கு மட்டும் பர்ஃபார்மன்ஸ் விட்டுறலாம்.
இல்லைன்னா இப்போ அந்த இந்த படத்தோட பாட்டு நீங்க பெர்ஃபார்ம் பண்ண போறீங்கல்ல, பண்ணிடலாமா?
அது ஆமாம், அந்த பாட்டு ஈஸியாக பர்ஃபார்ம் பண்ணலாம்.
ஓகே சார், ஸோ அந்த பாட்டுக்கு போயிடலாங்களா?
பண்ணலாம். ப- ஆ போடலாம், தாராளமாக, உங்கள் இஷ்டம்.
ரெடி. ஆல்ரைட், ஸோ நம்ம சனா சாரோடைய பெர்ஃபார்மன்ஸ்க்காக we are all ready. Fasten your seat belts, ladies and gentlemen, because Sana sir is in the house. And இந்த அழகிய தருணத்துல we are ready. I'm going to request uh, Subalashmi to please join us on stage.
Yeah, thank you, thank you. இருக்காங்களா?
Subalashmi மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.